வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். டித்வாவினால் பாதிக்கப்பட்டோருக்கு அரசாங்க கடனுதவி வெளியான அறிவிப்பு. தீர்வு கிடைக்காவிடின் தொழிற்சங்க நடவடிக்கை தீவிரம், அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை. இந்தியாவில் நிபா வைரஸ் மீண்டும் ஒரு சவாலா? இனி விரிவான செய்திகள். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான கடனுதவிகள் குறித்த சுற்றறிக்கை வெளியாகியுள்ளது. குறித்த சுற்றறிக்கை இன்று ஜனாதிபதி ஊடக பிரிவினால் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட தமது வர்த்தகங்களை மீண்டும் ஆரம்பிக்க தேவையான பணி மூலதனத்திற்காக புதிய கடன் வசதியும் மேலும் முதலீடு தேவைப்படும் வர்த்தகங்களுக்கு கடன் வசதியும் திறைசேரியால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட வர்த்தகங்களை மீண்டும் தொடங்க 3% வட்டி விகிதத்தில் பணி மூலதனமாக ரூபாய் 2,50,000 முதல் ரூபாய் 25 லட்சம் வரை கடன்களை பெற வங்கி கட்டமைப்பு மூலம் வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதுடன் கடன்களை 6 மாத கால அவகாசத்திற்கு உட்பட்டு 3 ஆண்டுகளில் திருப்பி செலுத்த வேண்டும். வர்த்தக மீட்பு முதலீட்டு கடனாக பாதிக்கப்பட்ட தொழில் முயற்சியாளர்களுக்கு 25 மில்லியன் ரூபாய் வரை 5% வட்டியில் 12 மாத சலுகை காலத்துடன் 10 ஆண்டுகளில் திருப்பி செலுத்தக்கூடிய வகையில் வங்கிகள் மூலம் கடன்களை பெற தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கிளிநொச்சியில் பேருந்தும் மற்றும் டிப்பர் வாகனமும் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி காவல் பிரிவுக்கு உட்பட்ட A9 பிரதான வீதியில் விபத்து சம்பவித்துள்ளது. யாழிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த அரச பேருந்துடன் முறிகண்டி பகுதியிலிருந்து மணல் ஏற்றி யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த டிப்பர் வாகனமும் ஒன்றுடன் ஒன்று மோதிய விபத்துக்குள்ளாகியுள்ளது. டிப்பர் சாரதியின் நித்திரை கலக்கம் காரணமாக விபத்து இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பேருந்தின் சாரதி மற்றும் பயணிகள் இருவருடன் டிப்பர் சாரதி உட்பட 4 பேர் படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்து தொடர்பாக கிளிநொச்சி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவின் கிழக்கு மாநிலமான மேற்கு வங்கத்தில் நிபா வைரஸ் பாதிப்பு குறித்த நிலவி வந்த அச்சத்தை தணிக்கும் வகையில் மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சு முக்கிய விளக்கத்தை அளித்துள்ளது. இதன்படி மேற்கு வங்கத்தில் இதுவரை 2 பேருக்கு மட்டுமே நிபா வைரஸ் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதற்கமைய பாதிக்கப்பட்டவர்களுடன் தொடர்பில் இருந்த 196 பேர் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த தொற்று காரணமாக தாய்லாந்து, நேபாளம், தாய்வான் மற்றும் கொங்கோங் ஆகிய நாடுகள் மேற்கு வங்கத்திலிருந்து வரும் பயணிகளுக்கு விமான நிலையங்களில் மருத்துவ பரிசோதனைகளை தொடங்கியுள்ளன.
நிபா ஒரு விலங்கு வழி தொற்று. அதாவது இது விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடியது. முதன்மையாக பழம் தின்னும் வவ்வால்கள் மூலம் பரவுகிறது. மேலும் பன்றிகள், நாய்கள், ஆடுகள் மற்றும் குதிரைகள் போன்ற விலங்குகளுக்கும் இது பரவக்கூடும். வவ்வால்களின் எச்சில் அல்லது கழிவுகள் படிந்த பழங்கள் போன்றவற்றை உட்கொள்வதன் மூலம் மனிதர்களுக்கு பரவுகிறது. பாதிக்கப்பட்ட நபரின் உடல் திரவங்கள் மூலம் ஒரு மனிதரிடமிருந்து மற்றொருவருக்கு இது பரவ வாய்ப்புள்ளது. இந்த நிலையில் காய்ச்சல், வாந்தி, தலைவலி மற்றும் வலிப்பு போன்றவை ஏற்படலாம். தொற்று ஏற்பட்ட 4 முதல் 21 நாட்களுக்குள் அறிகுறிகள் தென்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த வைரஸிற்கு இதுவரை தடுப்பூசி கண்டறியப்படவில்லை. இந்தியாவின் தென்பகுதியான கேரளா 2018 முதல் 2025 வரை சுமார் 9 முறை இந்த வைரஸ் பாதிப்பை எதிர்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதன்படி மேற்கு வங்கத்தில் உள்ள சுற்றுலா பயணிகள் அல்லது பொதுமக்கள் இது குறித்து ஏதேனும் உதவி தேவைப்படின் உள்ளூர் காவல்துறை அல்லது சுகாதாரத்துறையினரை அணுகுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.